வணக்கம் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு அமைச்சர்களும் ஒரே இடத்தில் குழுமி இருந்து மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு துடிச்சு இருக்காங்க போதாத குறைக்கு ஒன்றிய செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் மொத்த திமுகவும் கூடியிருக்கிறது திமுக மிகப்பெரிய ஒரு படைபலம் இருக்கிறது பணபலம் இருக்கிறது ஆட்பளம் இருக்கிறது இவ்வளவு பழம் இருந்தும் திராவிட முன்னேற்ற கழகம் நேற்று ஒரு தூது செய்தி அனுப்பி இருக்கிறது இதே சட்டமன்ற தொகுதியை சார்ந்த ஒருவர் அவர் பெயர் சிவசுப்பிரமணியமா சுப்பிரமணியமா அவர் சொந்த ஊர் அன்னியூரா அவர் ஒரு செய்தியை வந்து அண்ணன் சீமான் சொல்ல சொல்லி சொல்லியிருக்காரு அண்ணன் சீமான் மீதும் நாம் தம் கட்சி மீது எங்களுக்கு பெரிய மதிப்பு இருக்கிறது எங்களுடைய மூத்த அமைச்சர் அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்காம தூங்குறது இல்ல கொஞ்சம் கொஞ்சம் அண்ணன் சீமான் சொல்லி அவங்க தங்கச்சிக்கிட்ட கொஞ்சம் சொல்ல சொல்லுங்க அவங்க எங்க ஆட்களை பார்த்து ரொம்ப உரண்டு எழுக்கிறாங்க அவங்க கேக்குற கேள்விகளால பதில் சொல்ல முடியல அவங்க உழைக்கிறதுக்கு அவங்களுக்கு வாக்கு கிடைக்கும் எங்க கிட்ட ரொம்ப எங்களை பத்தி பேசுறாங்க கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் சரியா பேசுறாங்க அந்த தான் ரொம்ப பேசுது எங்களை ரொம்ப கேவலப்படுத்துதுங்க நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி ஓட்டுக்கு பணம் கொடுத்து போய்கிட்டு இருக்கோம் நிறைய வேலை செய்யறோம் சொல்லுங்க ப்ரோ அண்ணன் சொல்லி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோன்னு ஒரு ப்ரோட்ட சொல்ல நான் சொல்லன் சொல்ல

ஒட்டுமொத்தமான சமூகம் வலை செய்தக்கூடிய திராவிடம் முன்னேறி உடம்பரப்புகள் நேற்றுலேருந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக அவங்க உருவாக்கி வைத்திருந்த அந்த மாடலை திராவிட மாடலை ஒரே ஒரு அந்த வரைபடத்தில் மொத்தமா போட்டு உடைச்சிடுச்சு சாராய மாடல் என்று இது நாங்கள் சொன்னால் சாராய வியாபாரி ஸ்டாலின் என்று சொன்னால் திமுக உடன்பரப்பளுக்கு கோபம் வருது சாராய அவரின்னு சொல்றங்க மூட சொல்றாங்க மது விளக்க மூட மது உங்களுக்கு குன்றம் வரும் உங்களுடைய கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைவர் நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு அண்ணன் சொல்றாரு நீங்க கள்ளச்சாராயத்துல ஐம்பத்தி அறுபத்தி பேர் இறந்துட்டாங்க அதனால கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு சொல்றீங்களே இந்த டாஸ்மாக தமிழ்நாட்டுல பல லட்சம் பல லட்சம் மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது இது அப்பட்டமான மனிதவள சுரண்டல் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் அதிகமாக இந்த டாஸ்மாக் சரக்கை பயன்படுத்துகிறார்கள் என்றால் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக இந்த அரசு இருக்கிறது என்ற அர்த்தம் என்று அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு அந்த கேள்விக்கு இந்த அரசு என்ன பதில் இருக்கு அதே மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவர்கள் இன்னைக்கு பாராளுமன்றத்துல பேசுறாரு கள்ளக்குறிச்சி சம்பவத்தை எடுத்து காட்டி இந்தியா முழுமைக்கும் மதுவளுக்கு கொண்டு வரும் மரியாதைக்குரிய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் திருமாவளுக்கு பதில் சொல்றாங்க எங்க கிட்ட சொல்றதா அப்படியே உங்ககிட்ட உங்கள்கிட்ட போய் சொல்லுங்க நீ இங்க சொல்ல வேண்டாம் சட்டசபையில போய் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க அண்ணன் திருமாவளவன் பேசியது சரி ஆனால் அதே கருத்தை சட்டசபையில அண்ணன் திருமாவளைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேச வேண்டும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேச வேண்டும் பேச மாட்டாங்க அப்படி பேசுவதற்கான ஒரு பிரதிநிதி தான் எங்களுடைய தங்கை அபிநயா தேர்தல் வாக்குறுதியாக நாங்க எதையும் சொல்லல நாங்க வந்தா உங்களுக்கு வந்து பாலாறு தேனாறு ஓடும் நாங்க வந்தா உங்களை அப்படி வாழ வைப்போம் தங்கத்தட்ட வாழ வைப்போம் அப்படிலாம் சொல்லல ரெண்டு வாக்குறுதியும் நாங்க கொடுத்திருக்காங்க ஒரு ஒரு வாக்குறுதி நான் சட்டமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அரசு தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகள் தர பள்ளிகளாக இருக்கும் என்று ஒரு வாக்குறுதியை எங்களுடைய வேட்பாளர் அபிநயா கொடுக்கிறார் அதே போல இந்த தொகுதியில் டாஸ்மாக் கடைகள் மக்களாலேயே அடித்து உடைத்து எரியப்படும் என்ற வாக்குறுதி கொடுக்கிறார் அப்போ குடிகாரன் ஓட்டு புறம் போச்சு குடிகாரன் கூட சொல்லக்கூடாது மதுப் பிரியர்கள் ஏன்னா சட்ட சபையிலே மதுப் வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்க குடிಗಾರன்னு சொன்னா அது கோச்சுக்குவாங்க மதுப் பிரியர்கள் திருடன்னு சொன்னா பதீமுக்க கோச்சிக்குதுல திருடன்னு சொல்லாதீங்க திருடன்னு சொல்லாதீங்க என்ன சொல்லணும் பணம் எடுபாளர்னு சொல்லுங்க கூள அதாவது அவர் வந்து ஆத்மணல கொल्लेடிக்கிறவனை இப்படி சொல்லுவீங்க நீங்க ஆத்மணல் அதிகமாக இருப்பதே குறைப்பவர் மணல் குறைப்பலரா மலையை வெற்றார் மலை கொள்ளையர் சொல்லாதீங்க மலை குறைப்பாளர்னு சொல்லுங்க புது புது வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறது இந்த விவேக் ஒரு படத்தை சொல்லுவார்ல ஸ்னேகா அந்த வார்த்தையில விழுந்துட்டு அப்படிங்கிற மாதிரி இல்ல இல்லம் இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் மகளிர் உரிமை தொகை அந்த வார்த்தையை பார்த்தோம்னா காதல தேன் வடியும் அப்படியே குழு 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 இருக்கும் அந்த மக்களை தேடி மருத்துவத்தை நானும் தேடிக்கிட்டு இருக்கேன் எங்கேயாவது இந்த மக்களை தேடி மருத்துவம் எங்கேயாவது இருக்கா யாரையாவது உங்களை தேடி வந்திருக்கா மக்கள் தெரியும் மருத்துவம் இல்லம் தேடி கல்வி பள்ளிக்கூடம் திறந்து வச்ச பள்ளிக்கூடத்திற்கு திருச்சி பொன்மலை பக்கத்தில் பள்ளிக்கூடத்தில் அரசு பள்ளியில் ஒரே ஒருத்தன் சேர்ந்திருக்கிறான் ஒருத்தன் ஒருத்த சேர்ந்திருக்கிறான் அதை வைத்து ஒரு ஆசிரியர் பள்ளி நடந்துட்டு இருக்கு தொடக்க அரசு தொடக்க பள்ளியில் ஒருத்தர் தான் சேர்க்க தமிழ்நாடு முழுக்க பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் இடிந்த நிலையில் இருக்கிறது இந்த மாணவர்களை எப்படி பள்ளிக்கூடத்தில் சேர்ப்ப சேர்க்கலாம் என்ற ஆய்வை இந்த அரசு நிகழ்த்தல இதுலேயே தமிழ்நாட்டில் அதிகமாக பட்ஜெட் ஒதுக்கப்படுகிறது பள்ளிக்கல்வித்துறைக்கு தான் நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது ஆனால் பள்ளிக்கல்வித்துறையிலே இன்னைக்கு மாணவர்கள் சேர்க்க இல்லை கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மாணவர்கள் தமிழ் பரிட்சை எழுதாமல் புறக்கணிக்கிறான் ஏன் என்ற ஆய்வை தமிழ்நாடு அரசு நிகழ்த்தல ஆனால் சேலத்தில் மரியாதைக்குரிய டாஸ்மாக்குரிய அதிகாரி உட்காந்து கொண்டு டுவெண்ட்டி சேல்ஸ் குறைஞ்சிடுச்சி எதனால குறைஞ்சுது என்று நீங்கள் உடனடியாக ஒரு ரிப்போர்ட் கொடுத்தவணும் என்ன எதனால குறைஞ்சது சேலத்துல கள்ளச்சாரையும் பெரியிருச்சு கல்லு பெருகிருச்சு கல்லும் கள்ளச்சாரையும் பெருகுனால டாஸ்மாக சேல்ஸ் குறைஞ்சிருச்சு அவங்க ரிப்போர்ட் ஏண்டா இப்படி பள்ளி கல்வித்துறையில பள்ளிக்கூடங்கள்ல எதற்காக மாணவர்கள் சேர்க்க இல்லை எப்படி தனியாருக்கு போறான் என்று நீங்கள் ஆய்வு நிகழ்த்தியது உண்டா கேரளாவுக்கு அதிகமாக சுற்றுலா போறானே ஏன் தமிழ்நாட்டுக்கு அதிகமாக சுற்றுலா வரலை என்ற ஆய்வை இந்த சுற்றுலாத்துறை நிகழ்த்தியது உண்டா கேபிஎன் பேருந்து பேருந்துகள்ல மக்கள் பயணிக்கிறாங்களே அரசு பேருந்துகளை பயணிக்கல சாராய வியாபாரி ஸ்டாலின் நிகழ்த்தியது உண்டா குடிக்கு ஏன் வரலன்னு கேட்கிற இந்த அரசாங்கம் படிக்க ஏன் வரலன்னு கேட்கலையே அதுக்காகத்தான் நாங்கள் வருகிறோம் ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிட அதை விட அடிப்படை தேவை மருத்துவம் கல்வி இந்த ரெண்டையும் கொடுக்க வேண்டியது அரசின் கடமை படிக்க படிப்பு படித்த படிப்புக்கு வேலை சம்பளம் தகுதியான வாழ்க்கை இதுதான் நாம் தமிழ் லட்சியம் கொள்கை கோட்பாடு பதினாலு வருஷம் வத்த கத்தியாச்சு பாதி வயசையும் நாங்களும் தாண்டியாச்சு நிறவேற வருஷம் வாழ்க்கையில் எங்க அண்ணனாவது நாற்பது வயசுல தான் கட்சி இருபத்தி ரெண்டு வயசு அண்ணன் கையை பிடிக்கும் போது வாழ்க்கையுடைய எல்லா இன்பங்களையும் தொலைச்சிட்டோம் இளமை பருவத்தை மொத்தமாக இந்த அரசியலுக்கு எந்த எந்த எதிர்பார்ப்பும் எதிர்பார்ப்பும் இல்ல என்னை போன்ற எனக்கு எனக்கு கீழே தம்பி ஹிம்லரு அதுக்கு கீழே தம்பி இடுமானம் கார்த்தி அதுக்கு கீழே அபு இன்னைக்கு எங்க அக்கா சத்யாவுடைய மகள் பதினெட்டு வயசுல கட்சிக்கு வர்றாங்க எல்லா இளமையை நாங்க இன்வெஸ்ட் பண்றோம் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணல எங்க சொத்தை வைக்கல எங்க நகையை வைக்கல எங்கள் வாழ்க்கையை இந்த அரசியலுக்காக நாங்கள் ஆர்ப்பாணித்திருக்கிறோம் நாங்கள் கருணாநிதி போல வாரிசரசு செய்யல எங்க அப்பாலாம் சாதாரண பொதுக்கூட்டத்தை பாத்திருக்க மாட்டாரு அரசியலுக்கு வாடகை கிடையாது எங்க அம்மாவுக்கு கை நாட்டை தெரியாது அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்து வந்து ஒரு பொது மேடையில் அரசியல் பேச முடியும் என்று எங்களுக்கு கற்பித்தவன் அத்துணை பேச்சாளர்களும் மாநில பொறுப்பாளர்களும் எவருக்கும் அரசியல் என்னன்னு தெரியாது முன்னாடி எனக்கு தேசிய ஒரு தேசிய தேசியா தேசிய பாதுகாப்பாலும் புதுசா பத்துல கட்சியில் சேரும்போது இறையாண்மை தேசியம் தமிழ் தேசியம் அதுக்கப்புறம் முத்துராமலிங்க தேவர் நம் ஆளுக அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருந்து இருந்த இடத்துல தேவர் நம் ஆளுகிறா தமிழ் தேசிய அடையாளம் என்று உணர்த்தியவன் எங்களுடைய சீமான் இம்மானுவேல் சேகரனாரா அவர் நமக்கு எதிரானவர்கள் என்னை போன்றவர்கள் அவன் தாத்தா என்று உணர்த்தியவன் எங்களுடைய சீமான் அப்படித்தான் சீனிவாசனாரை அயோத்தாச பண்டிதரை காமராஜரை கக்கனை ஜீவானந்தை சிங்கார வேலரை எங்களுடைய எங்கள் அடையாளமாக உணர்வு செய்தார் கருணாநிதி பெரியாறு அண்ணா என்ற நூறாண்டு கால தமிழ் திராவிட அடையாளத்தை சுக்கு சுக்காக நொறுக்கி போட்டு தமிழ் தேசிய அடையாளங்களை உயர்த்தி பிடித்தார் இன்னைக்கு வந்து நினைவு மண்டபம் கட்ட போறோம் ஐம்பது ஐயா தாத்தா இமானுவேல் சேகராரியார் வந்து ஐம்பது வருஷம் கழிச்சு வந்து நாங்கள் மணிவண்டம் கட்ட போகிறோம் இப்போ ஐம்பது வருஷம் மணிவண்டம் கட்டாம பிடிங்கிட்டு இருந்தியா செய்மான்னு ஒருத்தர் வந்ததுக்கு பிறகு அந்த அடையாளங்களை களவாட புத்ராபங்கித்தருடைய சமாதிக்கு போய் நின்றுக்கிட்டு போது ஒரு பேர் பேசுற ஸ்டாலினு அகபுத்ராபலி அவர் சோத்திரப் போராட்டத்தில் போராடியவர் ஆகாத வகைகளு அவர் அவருக்கு மணிமண்டபம் கட்டி கொடுத்து நம்முடைய தாத்தா தான் நம்முடைய அப்பா தான் இப்போ யாராவது கேட்டாங்களா அப்ப என்ன எந்தெந்த அடையாளங்களை நாம தூக்குறோமோ அண்ணன் சீமான் தூக்குறோ அந்த அடையாளங்கள் கடவாடுகிறது திராவிடம் சீமான் வந்ததுக்கு என்னப்பா என்ன நீங்க பெரிய சாதிச்சீங்க ஒன்னு புள்ளி ஒண்ணு நாலு எட்டு விழுக்காடு வாக்கு தானப்பா வாங்கினீங்க இன்னைக்கு அங்கீகாரம் பெற்றீங்க அவ்வளவுதானே என்ன கேக்குறான் சீமான் வந்ததுக்கு அப்புறம் ஒன்னு புள்ளி ஒன்னு நாலு எட்டு புள்ளி ரெண்டு அது எங்களுடைய வெற்றி அண்ணன் சீமானுடைய அரசியல் கிடைத்த வெற்றி என்ன தெரியுமா சக்தி மசாலாவிலே ஆங்கிலம் இந்தி கன்னடம் தமிழ் என்ற இருந்த இடத்திலே அந்த இந்தியை அழித்துவிட்டு தமிழுக்கு முதன்மைத்துவம் கொடுத்தார் சீமானுடைய வெற்றி அதிகாரத்துக்கு வரல எம்எல்ஏ இல்ல எம்பி இல்ல மேயர் இல்ல பெரிய பணக்கார கட்சியா இல்ல ஆனாலும் செந்தமணன் சீமான் பேசினால் அது தாக்கத்தை ஏற்படுத்தும் பத்துல என் சீமான் வேலூர் சிலிருந்து வெளிவரும் பொழுது என் தம்பிமார்களுடைய விடுதலை ஏழு பேர் விடுதலையே இனத்தின் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்தார் பத்தாண்டு காலத்தில் அந்த ஏழு தமிழகம் விடுதலை சீமானுடைய வெற்றி பொழுது தேனி ரகம் அடுப்பகம் தமிழின் தமிழன் உணவகம் என்ற பெயர் பலகை பார்க்கிற பொழுது அந்த பெயர் பலகையிலே தெரிவது செந்தமரன் சீமானுடைய வெற்றி ரமேஷ் என்று இருந்தவன் ராவணனாக சுரேஷ் என்று இருந்தவன் சுந்தரமாக முருகேஷ் என்று பெயர் வைத்துக் கொண்டவன் மாறுகிறான் மகேஷ் மாறுகிறான் என்றால் அது எங்களுடைய அண்ணன் சீமானுக்கு கிடைத்த வெற்றி புலித்தேவன் என்பது அழகுமுத்து கோன் என்பது சாதி அடையாளம் வெண்ணி காலாடி என்பது சாதி அடையாளம் என்று பார்க்கப்பட்ட தமிழ் சமூகத்திலே புலித்தேவன் என்று பிள்ளைக்கு பெயர் வைக்கிற ஒரு பெருங்கூட்டத்தை உருவாக்கி இருப்பதால் செந்தமரன் சீமானுடைய மிகப்பெரிய வெற்றி இன்னொரு காலத்துல தமிழ் தமிழர் அப்படின்னு பேசினா நீங்க திமுக ஒரு காலத்துல ஒன்சான டைம் இன்னைக்கு நாங்க வன்னீருக்கான அரசியலை பண்றோம் அப்படின்னு கேட்டா நீங்க பாமக வா அப்படின்னு கேட்பாங்க நீங்க பறையர்கான அரசியல பண்றோம் அப்படின்னு கேட்டா நீங்க வீசிக்கவானு கேட்பாங்க நான் நாடாருக்கான அரசியல பண்ணனு கேட்டா நீங்க பெருந்தளவில் மக்கள் கட்சியானு கேட்பாங்க நான் கோணாருக்கான அரசியல் பண்ணனு கேட்டா நீங்க தேவனாதன் யாதவ் கட்சின்னு கேட்பாங்க நான் இந்துக்களுக்கான அரசியல் பண்ணனு கேட்டா நீங்க பிஜேபி கேட்பாங்க நான் திருட்டு திராவிட பயிலுக்கான அரசியல் பண்ணு கேட்டா நீ திமுக கேட்பாங்க நான் தமிழுக்கான அரசியலை பண்ணுன்னு சொன்னா நீ நாம் தமிழ் கட்சியானு தான் தமிழ் தமிழருக்கான அடையாளமாக இன்றைக்கு நாம் தமிழ் கட்சி மாறி இருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு கட்சி ஒரு ஆகச்சிறந்த வேட்பாளரை படித்த படிப்புக்கு சம்பாதிக்க வாங்கலாம் ஒரு தனி மருத்துவமனை போட்டால் லட்சங்களில் மாதம் சம்பாதிக்கலாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இருபத்தாறு வயசு ஆகுது இருபத்தாறு வயதில் ஒரு பிள்ளை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வேட்பாளராக போட்டி போட முடியும் என்பதே மிகப்பெரிய சாதனை அந்த சாதனையை செய்திருக்கிற நாம் தமிழ் உங்களுடைய வயது பிள்ளை இருபத்தாறு வயசு இளைஞர்கள் யாராக உங்க வயசு பிள்ளை அன்னை ஒரு சிவால ஆரம்பித்து அத்தனை பேரையும் விட்டுக்கிட்டு இருக்கா அந்த ஒன்றுக்காவது நீங்க வாக்கு செலுத்தணும் அதுக்காகவாது நீங்க வாக்கு செலுத்தணும் உங்கள் உங்க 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 ஊர்ல பிறந்தவ உங்கள் ஊர் பிள்ளை உங்கள் மண்ணின் பிள்ளை விக்கிரவாண்டியில எந்த குளத்துல என்ன பிரச்சனை எந்த ஏரியால என்ன பிரச்சனை எங்க சாலை இல்ல எங்க பள்ளிக்கூடம் இல்ல எங்க என்ன தொழில் வரணும் என்று எல்லாம் தெரியும் இங்க என்ன விளையும் அதுக்கான விளைச்சல் எவ்வளவு கொடுக்கணும் என்று எல்லாம் தெரியும் அப்படிப்பட்ட ஒருத்தரை வேட்பாளராக நிப்பாடி இருக்கிறோம் கைவிட்டாதீங்க

அறிமுகமான ஒரு உத்தரவை அவர் கொடுத்திருக்கிறார் அதிமுக தொண்டர்கள் இந்த திருட்டு திமுகவை வீழ்த்த மைக்கை கையில் எடுங்கன்னு சொல்லியிருக்காரு எப்படி தளபதி விஜய் மைக்கில கை எடுத்து கையில் எடுத்தாரோ அதே போல விக்கிரவாண்டி மக்களும் மைக்கை கையில் எடுங்க அபிநயா பொன்னியலுக்கு இரண்டாம் எண்ணிலே மைக்கு சின்னத்தில் வாக்களியுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவான மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க